எனதருமை சகோதர சகோதரிகளுக்கும் மற்றும் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூலை மாதத்தில் சிம்மம் ராசி சிம்மம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இந்த ஜூலை மாதத்தில் அதிர்ஷ்ட அஷ்டலட்சுமிகளும் உங்களை தேடிவருமென்று சொல்லக்கூடிய வகையில் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு அமைந்துள்ளன என்று பார்ப்போம். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் நிலவரங்களை பார்க்கின்றபோது இந்த மாத துவக்கத்தில் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் கேது, ஏழில் சனி, எட்டில் ராகு, ஒன்பதில் செவ்வாய், பத்தில் குரு, பதினொன்றில் சூரியன் சுக்கிரன் இணைந்து சஞ்சரிக்கிறார்கள். பன்னிரண்டாம் இடத்தில் புதன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகளை பார்க்கின்றபோது ஜூலை ஏழாம் தேதி சுக்கிரன் பதினொன்றாம் இடத்திலிருந்து பன்னிரண்டாம் இடத்திற்குள் செல்கிறார். ஜூலை பதினொன்றாம் தேதி செவ்வாய் ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்திற்குள் நுழைகிறார். ஜூலை பதினேழாம் தேதி சூரியன் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இவைகள்தான் இந்த மாதத்திற்கான உங்களுக்கான கிரகங்களின் பெயர்ச்சிகள் ஆகும். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சூரியன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது உங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டயோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த ஜூலை மாதத்தில் பதினேழாம் தேதி வரையில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் கிடைக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசியின் அதிபதியே சூரியனே ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும், தொட்டதெல்லாம் பொன்னாகும். நீங்கள் செய்யக்கூடிய எல்லாவிதமான காரியங்களிலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே பெரிய அளவிலான வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் எந்த காரியத்தை நோக்கி சென்றாலும் அந்த காரியத்தில் உங்களுக்கு முழுமையான பலன்கள் கிடைக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சூரியன் லாபஸ்தானத்திற்குள் சுக்கிரனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரியன் சுக்கிரனுடன் இணைந்து இருப்பதால் உங்களுடைய பணவரவு அதிகரித்து பணப்புழக்கங்கள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து பொருளாதார நிலை உயரும். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வாகனயோகங்கள் கிடைக்கும். ஆக ஜூலை மாதம் பதினேழாம் தேதி வரையில் உங்களுடைய ராசிக்கு அதிபதி சூரியன் சுக்கிரனோடு லாபஸ்தானத்திற்குள் இருப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்கள் நிறைந்த யோகமான காலகட்டமாகும். மேலும் இந்த ஜூலை மாத துவக்கத்தில் சுக்கிரன் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரன் லாபஸ்தானத்திலிருப்பது மிக மிகச் சிறப்பு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய தங்கம் வெள்ளி உள்ளிட்ட பல ஆபரணங்கள் சேர்ப்பதற்கான யோகங்கள் கிடைக்கும். இந்த ஜூலை மாதம் ஏழாம் தேதிக்குள் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைவதற்கான யோகங்கள் கிடைக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான குருவோடு சுக்கிரன் சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார். ஜூலை மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இங்கு புதன் பகவானுடன் சேர்க்கை பெற்று பயணிக்க உள்ளார். இரண்டு சுப கிரகங்களான சுக்கிரன் புதன் இணைந்து விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார்கள்.
இது மிகப்பெரிய அளவிலான சிறப்பான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் சுக்கிர பகவானின் வீட்டில் உங்களுடைய யோகாதிபதியான குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே பன்னிரண்டாம் இடத்தில் சுக்கிரன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டங்களில் அசையா சொத்துக்களின் மூலமாக அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். நீங்கள் கட்டி முடிக்காத வீட்டை கட்டி முடிக்கலாம். பத்திரம் எழுதப்படாத இடங்களை பத்திரம் எழுதி முடிக்கலாம். இது உங்களுக்கு சிறப்பு. இந்த காலகட்டத்தில் புதிய இடம் வாங்கி புதிய வீடு கட்டி அதில் கிரகப்பிரவேசம் செய்து குடியேறுவதற்கான யோகங்கள் ஜூலை ஏழாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய விரய செலவுகள் அனைத்தும் சுப செலவுகளாக மாறும். இன்னும் சொல்லப்போனால் குரு அமர்ந்த வீட்டுக்குடையவர் பன்னிரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். குரு புத்திரகாரகன். புத்திரகாரகன் அமர்ந்த வீட்டுக்குடையவர் பனிரெண்டில் இருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குழந்தைகளின் வழியில் சுபகாரியங்கள் நடந்தேறும். ஆக தனக்காரரான குரு அமர்ந்த வீட்டுக்குடையவர் பனிரெண்டில் மறைவதால் குரு அறிவுக்கு தேவதை என்பதால் படிப்புக்காக உங்களுடைய குழந்தைகள் வெளிநாட்டுக்கு சென்று படிக்கக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் குருவின் வீட்டில் வெளிநாட்டுக்காரகரான ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஆக இந்த காலகட்டத்தில் விரய செலவுகள் படிப்பு செலவுகளுக்காக சுப செலவுகளாக மாறும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குழந்தைகளுக்கு நீண்ட காலங்களாக தடைபட்டு கொண்டிருந்த காரியங்கள் அனைத்தும் நடந்தேறும் என்பது மட்டுமில்லாமல் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். மேலும் இந்த ஜூலை மாதத்தில் மற்றொரு மிகப்பெரிய அளவிலான சிறப்பு என்னவென்றால் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராஜயோகாதிபதியான செவ்வாய் பத்தாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது மிகச்சிறப்பு. என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு ஐந்தாம் அதிபதியான குருபகவானோடு சேர்க்கை பெற்று பத்தாம் இடத்தில் செவ்வாய் குரு சஞ்சரிப்பது மிகச்சிறப்பு. ஆக உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்கு அதிபதியாகவும் ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் குரு பத்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் எட்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியாக உள்ள செவ்வாய் குரு ராசிக்கு பத்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான அமைப்பு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டயோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. நான்காம் இடத்திற்கும் ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு செவ்வாய் பத்தாம் இடத்தில் இருப்பதால் புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். இந்த ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு வேலையில்லாமல் இருப்பவர்களுக்கு புதிய வேலை கிடைக்குமென்பது மட்டுமில்லாமல் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வேலையில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் உங்களுக்கு உத்தியோகத்தில் இருந்து வந்த சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு இரண்டு யோகாதிபதிகளும் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சேர்க்கை பெற்று அற்புதமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான அமைப்பாகும். உங்களுடைய உத்தியோகத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் மேன்மைகளையும் நீங்கள் உங்களுடைய அனுபவபூர்வமாக உணர முடியும். பத்தாம் இடத்தில் செவ்வாய் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு மனதைரியம் கிடைக்கும்.
என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் பகவான் பத்தாமிடத்திலிருந்து கொண்டு ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தை பார்வையிடுகிறார். எனவே உங்களுடைய சொத்து வகையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் யோகங்களும் கிடைக்கும். ஆக நான்காம் அதிபதி பத்தாமிடத்தில் இருப்பது மிகப்பெரிய உயர்ந்த நிலையிலுள்ள நிறுவனங்களில் ஒரு சிலருக்கு வேலைவாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒன்பதாமிடத்தின் அதிபதி குருவோடு இணைந்து சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய தந்தையாருக்கு உடல் ரீதியாக மனரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய தந்தையாரால் உங்களுக்கு ஆதாயங்களும் ஐஸ்வர்யங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். ஆக உங்களுடைய தந்தையார் மூலமாக நீங்கள் அதிர்ஷ்டகரமான பலன்களை பார்க்க முடியும். ஆக ஒன்பதாம் அதிபதி பத்தாமிடத்தில் பயணிப்பது மிகப்பெரிய அளவிலான சிறப்பான அமைப்புதான் என்று சொல்லலாம். பத்தாமிடத்தில் இருக்கக்கூடிய குரு செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை குருசுக்ரமங்கள யோகத்தை உருவாக்கி நன்மைகளை நிறைந்து கொடுக்கும். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மார்ச் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை கண்டகசனி காலகட்டமாகும். சனி பகவானின் சப்தம பார்வை நேரடியாக உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைக்கிறது. இதன் மூலமாக உங்களுடைய உடலில் அசதி சோம்பல் எந்த ஒரு காரியத்திலும் தடைகளும் தடுமாற்றங்களும் இருக்கும். ஒரு வேலையை செய்யும்போது அது இழுபறியாக இருப்பது எல்லாவற்றிலும் எல்லா விஷயங்களிலும் மந்தமான நிலை போன்றவைகள் இருந்திருக்கும். என்றாலும் இவைகள் சனி பகவான் நேர்ததியில் இருக்கும்போது நிகழும். ஆனால் தற்போது ஜூன் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி முதல் சனி வக்ரகதிக்கு மாறியுள்ளார். இந்த வக்ரகதி காலகட்டங்களில் சனி தன்னுடைய இயற்கையான பாவத்தன்மைக்கு மாறாக சுப தன்மையோடு சுப பலன்களை கொடுக்கும் விதத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே சனியால் இவ்வாறான கெடுபலன்கள் உங்களுக்கு இருக்காது. எனவே இந்த காலகட்டத்தில் சனி பகவானால் நீங்கள் உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். இதுவரையில் இருந்து வந்த குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையேயான பிரச்சனைகள் விலகி மகிழ்ச்சி சந்தோஷம் பெறுவீர்கள். கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு தொழில் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்திலிருந்து வந்த சரிவுகள் சரியாகி லாபங்கள் அதிகரிக்கும். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் கிட்டத்தட்ட பத்து மாத காலகட்டங்களுக்கு அவர் பத்தில் தான் இருப்பார். எனவே உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். பத்தாமிடத்தில் குருபகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில்தான் நிறைய பேருக்கு உத்தியோகத்தில் இழப்பு வரும். உங்களுடைய உத்தியோகத்தை வலுக்கட்டாயமாக இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். உத்தியோகத்தில் தேவையில்லாத இடமாற்றங்கள், பதவி குறைப்பு, வருமான குறைப்பு, மேலும் மேலதிகாரிகளின் தொந்தரவுகள் இவைகளெல்லாம் அதிக அளவில் இருக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் சற்று பொறுமையுடனும் நிதானத்துடனும் விழிப்புணர்வுடனும் உத்தியோகத்தை கை நழுவ விடாமலிருப்பது நல்லது. உங்களுடைய உத்தியோகத்தில் நீங்கள் முழு ஈடுபாட்டுடனும் கடின உழைப்பையும் போட்டால் இவ்வாறான சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள முடியும். மேலும் புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாமிடமான விரயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். புதன் பகவான் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்திற்கும் பதினொன்றாம் இடத்திற்கும் அதிபதி. தனாதிபதியுமான லாபாதிபதியுமான புதன் பன்னிரண்டாம் இடத்தில் மறைகிறார். எனவே ஆகஸ்ட் முப்பத்தொன்றாம் தேதி வரை கிட்டத்தட்ட இரண்டு மாத காலகட்டங்களுக்கு நீங்கள் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும்.
மேலும் இரண்டாம் அதிபதி பனிரெண்டில் மறையும்போது உங்களுடைய உடலில் ஊனங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதன் வாக்குக்கு அதிபதி பனிரெண்டில் மறைவதால் உங்களுடைய பேச்சு விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். யாருக்கும் தேவையில்லாமல் வாக்கு கொடுக்கக்கூடாது. இல்லையேல் உங்களுடைய நாணயம் கெட்டுப்போகும். மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொடுத்த பணத்தை வாங்க முடியாது. நீங்கள் வாங்கிய கடனையும் திருப்பி அடைக்க முடியாது. ஆக பணம் சார்ந்த விஷயங்களில், கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்களில், ஜாமீன் கையெழுத்து போடும் விஷயங்களில் நீங்கள் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும். உங்களுடைய லாபாதிபதி புதன் பனிரெண்டில் மறைவதால் உங்களுக்கு மூத்தவர்கள் யாரேனுமிருந்தால் அவர்களுக்கு திடீர் செலவுகளை கொடுக்கும். அல்லது அவர்களுக்காக நீங்கள் சுபச்செலவுகளை செய்ய வேண்டி இருக்கும். மொத்தத்தில் இந்த ஜூலை மாதத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மாத ஆரம்பத்தில் ராசியின் அதிபதி சூரியன் லாபத்தில் இருப்பது மிகப்பெரிய அளவிலான சிறப்பு. சூரியன் ஜூலை பதினேழாம் தேதி வரை லாபஸ்தானத்தில் இருக்கும்போது நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். எவ்வளவு பெரிய கடினமான காரியங்களாக இருந்தாலும் உங்களுடைய சிறு முயற்சியினாலேயே அவற்றில் பெரிய அளவிலான வெற்றிகளை காண முடியும். ராசிக்கு அதிபதியான சூரியன் பதினொன்றிலிருக்கும்போது உங்களுக்கு மண்ணால் லாபங்களும் பொன்னால் லாபங்களும் கிடைக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் லாபத்தில் முடியும். வியாபாரம் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். சூரியன் உங்களுடைய ராசியின் அதிபதி என்பதால் ஜூலை பதினேழாம் தேதி வரையில் நீங்கள் எதையும் வெல்லக்கூடிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும்.